புத்தியுள்ள உக்கிராணக்காரன். அநீதியுள்ள உக்கிராணக்காரன் புத்தியாய் செய்தான் என்று எஜமான் கண்டு அவனை மெச்சிக்கொண்டான். லூக்கா 16:8. உக்ரானத்துவம் என்ற வார்த்தைக்கு பொறுப்பாண்மை என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வார்த்தை கிறிஸ்தவ சிந்தனையில் அதிகமாய் பயன்படுத்தப்படுகிறது. பொறுப்பு அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒன்று. மனிதனுக்கு மனிதன் பொறுப்பு மாறுபடுகின்றது. அவைகள் பணிகளின் வாயிலாக வெளிப்படுகிறது. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் புத்தியாய் செயல்படுவதும் புத்தியீனமாய் செயல்படுவதும் அவரவர் தம் கரங்களில் இருக்கின்றது. ஓர் அடர்ந்த காட்டில் நரி ஒன்று தண்ணீர் தாகத்துடன் அலைந்தது. அலைந்து திரிந்த நரி குட்டை ஒன்றில் நீர் இருப்பதை பார்த்து தண்ணீர் அருந்த ஆவலோடு சென்றது. அங்கு பசியோடு பதுங்கியிருந்த முதலை நரியின் காலை பிடித்தது. நரி செய்வதறியாது திகைத்து, முதலையே, என்னுடைய காலை பிடிப்பதாக நினைத்து மரத்தின் வேரை அல்லவா பிடித்திருக்கின்றாய் என்றதும், அப்படியா என முதலை தன் வாயை பிளக்க நரி புத்தியாய் செயல்பட்டு முதலையின் வாயிலிருந்து தப்பி ஓட்டம் பிடித்தது. ஆண்டவர் இங்கு ஓர் உவமையை எடுத்துரைக்கின்றார். லூக்கா 16:8. இவ்விதமாய் ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும் இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தங்கள் சந்ததியில் அதிக புத்தி உள்ளவர்களாய் இருக்கின்றார்கள். நாம் இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் அல்ல, மாறாக ஒளியின் பிள்ளைகள். அநீதியான ஊழியக்காரனோ புத்தி உள்ளவனாய் நடந்து எஜமானிடம் நற்பெயரை பெற்று கொள்கின்றான். அவர்களைப் போல் அல்லாமல் நாம் நீதிபரராகிய கிறிஸ்துவின் பிள்ளைகள். குறிப்பாக கிறிஸ்துவின் ஒளியின் பிள்ளைகளாய் அழைக்கப்பட்ட நாம் இருளின் பிள்ளைகளாகிய புத்தியற்ற சந்ததியாரை விட எவ்வளவு அதிகமாய் இவ்வுலகில் புத்தி உள்ளவர்களாய் செயல்பட நம்மை அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியமாக காணப்படுகின்றது. அவ்வாறு செயல்பட கிறிஸ்துவின் அறிவையும் போதனைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கைக்கொண்டு அவருடைய புத்தியுள்ள உக்கிராணக்காரராய் வாழ்வோம். ஆண்டவரின் வருகைக்கு ஆயத்தமாவோம். பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். ஜெபம். அருள் நிறைந்த கடவுளே, நீர் எங்களுக்கு தரும் பொறுப்புகளை புத்தியுடன் செய்ய அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.